திமுக கொடியை காட்டி பொய்யான வீண் பழி சுமத்தி அதன் மூலம் அரசியல் செய்ய நினைத்தவர்களின் முகமுடி கிழித்து எறியப்பட்டிருப்பதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, அமைச்சர் ரகுபதி தெரிவித்த விவரங்கள்.
வணக்கம். திமுக கொடியை காட்டி திமுக மீது பொய்யான வீண் பழி சுமத்தி அதன் மூலம் சுயநல அரசியல் செய்ய நினைத்தவர்களின் முகமூடி கிழிந்து தொங்குவதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், முகத்தை எங்கே வைத்துக் கொள்வார் எடப்பாடி பழனிசாமி என எதிர்க்கட்சி தலைவருக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக ஆட்சியின் நலத்திட்டங்களால் மகளிர் முன்னேறுவதை பொறுத்துக் கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் பெண்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் வகையில் திமுக அரசின் மீது பழி போட முயற்சிப்பதும் சில நாட்களிலேயே உண்மை தெரிய வந்து அந்த முயற்சி தோல்வியடைவதும் வாடிக்கையாகிவிட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், அந்த வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் பயணித்த காரை வழிமறித்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சந்துரு என்ற முக்கிய குற்றவாளி அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர் என தனது பின்புலத்தை அவரே ஒப்புக்கொள்ளும் வீடியோ ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல், போக்சோ குற்றங்கள் என அதிமுகவை சார்ந்தவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் தான் பெண்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாகவும் ஒவ்வொரு குற்ற செயலின் பின்புலத்தையும் ஆராய்ந்தால் தெரிய வருவதாகவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். திமுக பொய்ப்பழி போட்ட எதிர்க்கட்சிகள் இப்போது தங்கள் முகத்தை எங்கே வைத்துக் கொண்டு போய் பேசி வைத்துக் கொள்வார்கள் எனவும் வீராவேசமாக அறிக்கை விட்ட பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா எனவும் அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களது விவரங்களுக்கு நன்றி நந்தினி.